Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற pothysக்கு தாங்க வந்திருக்கோம். pothysலேருந்து நம்ம நிறைய சில்க் சாரீஸ் தான் அடிக்கடி பார்த்துட்டே இருக்கோம். பட் எனிவே நம்ம வந்து சம்மருக்கான கலெக்ஷனும் கொஞ்சம் காட்டணும் இல்லையா? என்னதான் வந்து உங்களுக்கு முகூர்த்தம் போனாலும் சரி, ரம்ஜான் வந்தாலும் சரி, சம்மருக்கான கலெக்ஷனும் இனிமேல் நம்ம கூட சேர்த்து தான் காட்ட முடியும். இந்த காட்டன் சாரீஸை பார்த்தோன்னே எனக்கு சம்மர் வந்துருச்சா அப்படிங்கிற ஃபீல் வந்துருச்சு. ஸோ உடனே நம்ம இதை எடுத்துடலான்னு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ சிக்ஸ்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நிறைய வாயில் சாரீஸ் வந்திருக்கு. இது எல்லாமே வாயில் சாரீஸ் தான் பாருங்க. Three sixty five actually three sixty ஃபைவ்லேருந்து உங்களுக்கு எல்லாமே பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்க காட்டன் சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வாயில் சாரீஸ் தான். Three ninety, three sixty five, four twenty, four hundred, அது மாதிரி ஃபைவ் டென், இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் மொத்தமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வாயில் சாரீஸ் தான். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ். நீங்கள் வேணும்னா நீங்கள் நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. சூப்பரான சாரீஸ், முக்கியமாக லைட் வெயிட்டாக இருக்கும், உங்களுக்கு வேர் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய colours, vibrant colours, light colours, dark கலர்ஸ்னு எல்லாமே வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷனுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரியான சாரீஸ். உங்களுக்கே தெரியும் வாயில் சாரீஸை பொறுத்த வரைக்கும் வாங்கும்போது கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அந்த ஸ்டார்ச் இருக்கிறதுனால. ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை வந்து கட்டி கட்டிட்டு நீங்கள் வாஷ் பண்ண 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 ரொம்ப சாஃப்டாக இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே இதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து நான் சொல்கிறேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்க வந்து பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் காட்டுற கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான் இன்றைக்கி. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய சாரீஸ் ஆல்ரெடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனி வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நிறைய ஸ்டாக் வரப்போகிறதாகவும் சொன்னாங்க. நான் இருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் எனிவே நீங்கள் அடுத்த டைம் நீங்கள் போகும்போது நான் எடுத்துகிட்டு வந்து இதை ரிலே போட்டு நீங்கள் இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகும்போது இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துடும், நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸில் வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக போய் சூப்பராக எடுத்துக்கலாம். ஸோ இப்போவே எடுத்துருங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நிறைய பேர் இந்த மாதிரி சாரீஸ் தான் ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால பர்டிகுலர்லி இந்த க்ரீன் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப யூனிக்காக இருந்தது பாருங்களேன். அதனால தான் அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லியிருந்தேன். ரொம்ப அழகான ஒரு green with dark green combination. And இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லிடணுங்க. நான் சொல்லலைன்னா கண்டிப்பாக நீங்கள் திட்டுவீங்க. நானே மறந்துட்டேன். ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிளவுஸ் கிடையாதுங்க, சாரி மட்டும்தான். இந்த வாயில் சாரீஸ்லாம் எப்போவுமே உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு பிளவுஸ் வராது. நம்ம தான் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கணும் தனியாக எடுத்து. நீங்கள் வேணால் அழகாக இந்த பார்டர்லாம் கட் பண்ணி கூட நீங்கள் அதில் டிசைன் பண்ணி தைக்கலாம், அழகாக இருக்கும். முக்கியமாக இந்த சாரீ எனக்கு அவ்வளோ பிடிச்சது. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு. நல்லா வேர் பண்ணிங்கன்னா அப்படியே நல்லா ராயலாக தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷனுங்க, சூப்பராக இருந்தது. இதுதான் உங்களுக்கு பல்லு. இப்போ இது வந்து பாடி பாடியில் ரெண்டு பக்கம் உங்களுக்கு அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு.
ஸோ நான் சொன்ன மாதிரி எந்த சாரீஸ்க்குமே உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாது, சாரீ மட்டும்தான் அந்த ப்ரைஸிங் சொல்லிட்டேன். திருப்பி என்கிட்ட கேட்கக்கூடாது நீங்கள், ஐயோ நீங்கள் சொல்லலேன்னு சொல்லிடக்கூடாது, ப்ளவுஸ் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறையா அழகழகான கலர்ஸ்லேயும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், வைப்ரண்ட்டான எல்லோ வித் உங்களுக்கு ரெட்டு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சுங்குடி டைப்பில் சாரீ சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லாமே வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோ வித் உங்களுக்கு அழகாக red, four ninety five rupees வருது. ஸோ சூப்பராக இருக்குது. நிறைய பிராண்ட்ஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி ஒரே பிராண்ட் கிடையாது, டிஃப்ரெண்ட் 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 பிராண்ட்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய கலர்ஸ் இருக்குது. திருப்பியும் வந்து ரீஸ்டாக் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. நிறைய கலர்ஸ் திருப்பி வர வேண்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் போகும்போது இன்னும் இன்னும் சூப்பரான கலர்ஸில் இன்னும் சூப்பர் சூப்பரான என்ன சொல்கிறது, சூப்பர் சூப்பரான டிசைன்ஸில் உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் வந்துடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் லினன் காட்டன், அப்புறம் சாஃப்ட் காட்டன், அப்படி இப்படின்னு மல்மல் காட்டன் அப்படின்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. பர்டிகுலர்லி இந்த சாரீ கூட எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷன் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ப்ளூ ப்ளவுஸ் ஒரு க்ரீன் ப்ளவுஸ் போட்டால் கூட அழகாக தான் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா காட்டன் அப்படின்னாவே அதுக்கு ஒரு தனி அழகுங்க. காட்டனுக்கு வேர் பண்ணுறது என்னமோ காட்டன் கொஞ்சம் கஷ்டம், பட் ஒன்ஸ் சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் முக்கியமாக இந்த வாயில் சாரீஸை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வேர் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து உங்கள் பாட்டிக்கோ உங்கள் அம்மாக்கோ இல்லை வயசானவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி லைக் பண்ணி வேர் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லு. இந்த சாரீ கலர் அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு copper sulphate blue with navy blue combination சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் நான் வந்து இது பார்த்துட்டு இருக்கும்போதே ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டென் சாரீஸ் பக்கம் வந்து அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், சீக்கிரமாக ஃபாஸ்ட் மூவிங்க. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து சம்மர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து எல்லாருமே வேர் பண்ண லைக் பண்ணுவாங்க பெரியவங்களாம். அதனால பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் சீக்கிரம் சீக்கிரம் வந்து காலியாகிடுது. ஸோ நீங்கள் வந்து எடுக்கணும்னா நீங்கள் சீக்கிரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வேறு சிட்டிஸ்லேருந்து பார்க்குறீங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நோ ப்ராப்ளம். நம்ம pothysல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்குது. அதுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ மேலே இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். நான் சொன்ன மாதிரி டோட்டலாக ஹையஸ்ட் ப்ரைஸே உங்களுக்கு ஐநூற்றி பத்து ரூபாய் மட்டும்தான். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஆரம்பிச்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஐநூற்றி அஞ்சு வரைக்கும் ஐநூற்றி பத்து வரைக்கும் என்னமோ தாங்க இருக்குது டோட்டலாகவே நான் காட்டுற கலெக்ஷன்ஸில். ஸோ இது பாருங்கள், ஒரு பீட்ரூட் பிங்க் ஐநூற்றி அஞ்சு ரூபா. நான் காட்டுறேன் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபைவ் not five இதான் ஹையஸ்ட் ப்ரைஸ் ஆக்சுவலாக. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பீட்ரூட் பிங்க்கில் உங்களுக்கு ஒயிட்டில் மேங்கோ மேங்கோ போட்ட மாதிரி ஒரு சாரி. அதே மாதிரி இன்னொரு சாரி கூட எனக்கு கிடச்சிது. ஸோ அழகான லாவெண்டரில் பியூட்டிஃபுல்லான இந்த சாரி ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ண மாதிரி இருக்குல்ல, பட் இது பேட்ச் ஒர்க் கிடையாது, ஃபுல்லாகவே பிரிண்ட் தான். அழகாக மேங்கோ மேங்கோ போட்டு அப்புறம் இந்த க்ரீன் பாருங்க, இதுலேயும் மேங்கோ மேங்கோ செம்ம சூப்பராக இருக்குங்க. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறது. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.